மகர விளக்கு பூஜையினுடைய உச்சபட்ச நிகழ்வா இந்த மர்ம பூஜையை சொல்லலாம். அமைதியே வடிவமா அமர்ந்திருக்கக்கூடிய தர்மசாஸ்தா பகவான் ayyappan ஆக்ரோஷமா யானை மேலே எழுந்தருளி மேலதாளங்கள் முழங்க பக்தர்கள் படைசூழ சரங்குத்திக்கு போற இந்த நிகழ்வு வருடத்திற்கு ஒரு முறை மகர விளக்கு பூஜையினுடைய 5வது நாள் மாலையில மணிமண்டபத்தில இருந்து துவங்குது. பந்தள அரச குடும்பத்தில இருந்து sabarimalaiக்கு வருகின்ற 3 திருவாபரண பெட்டிகள்ல ஆதித்த பெட்டின்னு சொல்லப்படுகிற ஒரு பெட்டி மட்டும்தான் sabarimalai சன்னிதானத்துல பகவான் அமர்ந்திருக்கிற கருவறைக்கு கொண்டு செல்லப்படுது. மீதம் இருக்கின்ற 2 பெட்டிகள் sabarimalai மாளிகைப்புறத்திற்கு அருகில் இருக்கின்ற மணிமண்டபத்திற்கு தான் கொண்டு வரப்படுது. அந்த பெட்டிகள்ல இரண்டாவது பெட்டியில பகவானுக்கு அபிஷேகம் செய்வதற்கான தங்க குடங்களும், மூன்றாவது பெட்டியில பட்டத்து யானைக்கு சூட்டப்படுகின்ற நெற்றி பட்டமும் உடும்பாறை இஞ்சிப்பாறை கோட்டையினுடைய கொடிகளும் பகவானினுடைய மீசை வைத்த திடம்பு திருவுருவம்னு சொல்லப்படுகின்ற அந்த திருவுருவமும் இருக்கும். தொடர்ந்து 4 நாட்கள் மணிமண்டபத்தில் வைத்து இந்த பொருட்களை எல்லாம் பூஜை செய்து முடித்த அப்புறம் 5வது நாள் மிக முக்கியமான மாளிகைப்புறம் புறப்பாடுன்னு சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வு துவங்குது. மீசையோடு கூடிய பகவானின் திருவுருவத்தை நம்மள பல பேர் பார்த்திருக்க மாட்டோம். அதை இந்த மகர விளக்கு பூஜை காலங்கள்ல மட்டும்தான் நம்மால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான திடம்ப திருவுருவத்துல எழுந்தருளிய பகவான் பந்தள அரசனுடைய பட்டத்து யானை மேலே எழுந்தருளி உடும்பாறை இஞ்சிப்பாறை கொடிகள் பறக்க மேலதாளங்கள் முழங்க தன்னுடைய பக்தர்கள் படை ஆட்பறிக்க சரங்குத்தியை நோக்கி கிளம்புவாரு. இத்தனை ஆரவாரத்தோடையும் பரவரசத்தோடையும் கிளம்புகிற பகவான் ayyappan சரங்குத்திக்கு போயிட்டு திரும்பி வருகிற போது எந்த ஆரவாரமும் இல்லாம மிக அமைதியா சபரி சன்னிதானத்தை வந்தடைவாரு. அதற்கு பின்புதான் நள்ளிரவுல பகவானுக்கு முன்னிலையிலேயே மணிமண்டபத்துல இந்த குருதி பூஜை துவங்குது. அதற்கு முன்னால பகவான் சரங்குத்திக்கு ஆரவாரத்தோட போவதற்கும் பின்னால எந்த ஆரவாரமும் இல்லாம திரும்பி வருவதற்குமான காரணத்தை நாம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சபரி யாத்திரையில பகவானுக்கு அடுத்தபடியா மிக முக்கியமான வழிபாட்டுக்குரியவர்கள் பகவானுடைய பரிவார தெய்வங்கள். sabarimalai சன்னிதானம் திறக்கப்பட்ட நாட்கள்ல இருந்து தன் மனைவி மக்களை தனியா விட்டுட்டு இந்த அடர்ந்த கானகத்தை கடந்து தன்னை பார்க்க வருகிற ஒவ்வொரு பக்தர்களையும் பாதுகாக்கின்ற பொறுப்பை பகவான் ayyappan தன்னுடைய பரிவார கணங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரித்து கொடுத்திருக்காரு. அதன்படி யாத்திரைக்கு கிளம்புகிற பக்தனுடைய வீட்டை பாதுகாக்கின்ற பொறுப்பு கருப்பசாமியும், எருமேலி வருகிற பக்தர்களுடைய விரதத்தை சோதிக்கிற பொறுப்பை வாபுரன்னு சொல்லப்படுகிற தெய்வத்திடமோ, காளை கட்டி வந்தடைய பக்தர்களை காக்கின்ற பொறுப்பை நந்தீஸ்வர பகவான் கிட்டையும் கொடுத்திருக்காரு பகவான் ayyappan. காளைக்கட்டியை கடந்து உடும்பாறையை வந்தடைகிற பக்தர்களை பகவானே பூதநாத சுவாமியா எழுந்தருளி காக்கிறாரு. அடுத்து உள்ள கரிமலைய கருப்ப சுவாமியும், சபரிபீடத்தை துர்க்கையம்மனும், சரங்குத்திய பைரவரும், sabarimalaiயை சுற்றியுள்ள ஒட்டுமொத்த 18 மலைகளையும் பத்திரகாளியும் பகவானுடைய ஆணையை ஏற்று காவல் செய்கிறாங்கிறது தான் சத்தியமான உண்மை. இப்படி தன்னுடைய வாக்க மதிச்சு அதற்கு கட்டுப்பட்டு இந்த அடர்ந்த கானக பகுதியையும் மலைகளையும் கடந்து வருகிற பக்தர்களை காவல் செய்த அந்த பகவானுடைய பரிவார தெய்வங்களை மீண்டும் sabarimalai சன்னிதானத்திற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு வேண்டியதை செய்ய வேண்டும் என்கிற முறையில தான் பகவானே சரங்குத்தி வரைக்கும் நேரா போய் அங்க இருந்து தன்னுடைய பரிவார களங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு sabarimalai மணிமண்டபத்திற்கு வந்து தன்னுடைய பரிவார தெய்வங்களை திருப்திப்படுத்துற விதமா அவர்களுக்கு பிடித்தமான உயிர் பலி பூஜையை கொடுக்கிறாங்கிறது இன்னும் அங்க நடைமுறையில இருக்க ஒரு சடங்கு. 1936 வரைக்கும் மணிமண்டபத்திற்கு எதிரில் 36 ஆடுகளை இந்த பரிவார தெய்வங்களுக்கு பலியா கொடுத்து தான் இந்த நள்ளிரவு பூஜை நடத்தப்பட்டிருக்கு. 1936களுக்கு பின்பு சில காரணத்தால இந்த உயிர் பலி தடுக்கப்பட்டு அதற்கு பதிலாக உமிக்கிரி, வாகப்பொடி, சுண்ணாம்பு, மஞ்சள், அரிப்பொடி போன்ற பொடிகளை கலந்து ரத்தம் மாதிரியான ஒரு திரவத்தை உண்டாக்கி அதை பயன்படுத்தி இந்த பரிவார தெய்வங்களை சாந்திப்படுத்திட்டு வந்திருக்காங்க. sabarimalai மணிமண்டபத்துல நள்ளிரவுல நடக்கிற இந்த பூஜையை sabarimalai மேல் சாந்தியோ தந்திரிகளோ நடத்துவதில்லை. அதற்கு பதிலா புன்னக்காட்டு குடும்பம்னு சொல்லப்படுகிற ஒரு குடும்பம் தான் இந்த பூஜையை செய்றாங்க. இப்படி sabarimalaiயில ஒன்று இரண்டு இல்ல, நமக்கு தெரியாத மர்ம பூஜைகள் பல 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 காலங்களா நடத்தப்பட்டு கொண்டேதான் இருக்கு. இவற்றுக்கு பின்னால மிகுந்த நம்பிக்கைகளும் பகவானே சொன்ன வாக்குகளும் அடங்கி இருக்கு. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களையும் பகவானுடைய திருவிளையாடல்களையும் அடுத்தடுத்து ஒன்னொன்னா தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்க. சுவாமியே சரணமையப்பா.